வணக்கம். வணக்கங்க.
வணக்கம் சார்.
Makkal ullam channel சார்பாக உங்ககிட்ட ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
அதாவது நம்ம போய் ரேஷன் வாங்குகிறோம், மெசேஜ் வருதுங்க, என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு வருது.
ஆமாம் சார்.
அது மாதிரி கேஸ் சிலிண்டர் வாங்கினாலும் மெசேஜ் வருது.
ஆமாம் சார்.
மற்றபடி பேங்க் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுனா வருது, எடுத்தாலும் நமக்கு பேலன்ஸ் எவ்வளோ வருது. எல்லாமே திருப்திகரமாக இருக்குது.
திருப்திகரமா இருக்கு.
ஆனால் ஒன்றே ஒன்று, ஓட்டு போட்டால் மட்டும் ஏன் நமக்கு மெசேஜ் வர மாட்டேங்குது?
ஆமாம் சார். அது எனக்கு ரொம்ப நாள் டவுட்டாக தான் சார் இருக்கு. இப்போ நமக்கு கேஸ் பில்ல இருந்து கேஸ் வாங்கினாலோ மற்றபடி ரேஷன் வாங்கினாலோ எல்லாமே மெசேஜ் வருது. நம்ம ப திருப்தி அடைகிறோம். சரி, நமக்கு வாங்கின பொருளுக்கு வந்திருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதை பற்றி. ஆனால் இந்த ஓட்டு போடுறத வந்து எலெக்ஷன்ல வந்து நம்ம வந்து இந்த நம்மளுக்கு பிடிச்ச தலைவரை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடும் போது அது ஏன் நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜா வரல? அப்ப நம்ம ஓட்டு போட்டு நம்ம வந்து இத்தனை மக்கள் ஓட்டு போடுறாங்க, அவங்க தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இது பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அந்த ஓட்டு போட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் மாதிரி வந்தா இது நல்லா இருக்கும் சார்.
உங்களுக்கு திருப்திகரமாக இல்லை.
திருப்திகரமா இல்லை சார் இது வந்து.
ஆமாம், நம்ம போட்டதை மட்டும் உங்கள் நீங்கள் யாருக்கு போட்ட சின்ன சின்னத்தோடு உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சுன்னா ஹாப்பியாக இருப்பீங்க.
கண்டிப்பா
இப்போ நமக்கு
ஆ ஓகே.
சார், கண்டிப்பா ஹாப்பியா இருப்போம்.
நீங்கள் தம்பி?
இப்போ நம்ம ஓட்டர் ஐடி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஓட்டர் ஐடினா நம்ம அடையாள அட்டை. இப்போ எனக்கு நான் சுபாஷ்னா அடையாள அட்டை.
சரி.
இப்போ அந்த அடையாள அட்டையில் நம்ம ஃபோன் நம்பர் இருக்கு. அந்த ஃபோன் நம்பருக்குள்ள இப்போ நம்ம ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்தால்,
ஆமாம். இல்லை, அந்த ஓட்டு போடுற மிஷினில் வந்து ஆதார் கார்டை லிங்க் பண்ணால் போதுங்களா?
ஆமாங்க சார். இப்போ பேங்க்கில் லிங்க் பண்ணியிருக்கோம், நம்ம ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கோம். இப்போ கவர்மெண்ட் வந்து ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ண தான் கேட்குறாங்க, சரிங்களா? அதே மாதிரி
அதுல போ
ஓட்டு போடுற மிஷினில் அந்த ஆதார் கார்டு லிங்க் பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டால் உங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் வந்துடும்.
ஓட்டு போட மிஷினை லிங்க் ப லிங்க் பண்ணோம். ஆமாங்க ஆமாங்க சார்.
யாருக்கு போட்டீங்கன்ற மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஸ்டெப் எடுக்கணும்.
தேர்தல் வாங்கி பரிசீலிக்கணும் உங்கள் மக்களுடைய கருத்து.
ஆமாம் ஆமாம், மக்களை கலந்து பரிந்துரைக்கணும்.
ஏன்னா எல்லை ஆமாம், எல்லாமே கரெக்டாக இருக்குது, இது மட்டும் வந்து சரியில்லையே அதுன்றது ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் சார்.
சரிங்க சரிங்க சார்.
இது வந்து
மேடம் வணக்கம். மேடம் வணக்கம். இப் இப்போ நான் நீங்கள் இல்லை ஓட்டு போட்டால் உங்களுக்கு மெசேஜ் வந்தால் சந்தோஷமாக இருக்குமா?
ஆ நான் எதுவும் பேசல. ஆ ஓகே தான்.
ஆ
எல்லாத்துக்கும் வருதுல்ல, இதுக்கும் வந்தா ஓகே தான்.
okay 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 thank you thank you. அதோட மக்களுடைய கருத்து இதுதாங்க, ஓட்டு போட்டால் உங்களுக்கு வந்து மெசேஜ் வரணுன்றாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது வந்து தேர்தல் ஆணையம் தயவுசெய்து வந்து ஒரு ரிக்வஸ்ட் தான் இது. என்ன ஆச்சரியமாக இருக்குது, ஒன்றுமே புரியல. நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த சிம்பிளாச்சும் வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஓட்டு போடும்போது அந்த சிம்பிள் வருது, அந்த டப்பாக்குள்ள விழுந்து போகுது, அது என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஓட்டு போட்டால் அன்றைக்கி அன்றைக்கி நைட்டே இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்க, சாயந்தரமாக தட்டி அக்கௌண்ட்ஸ் கிளியராக எடுத்துறாங்க எவ்வளோ என்ன ஏதுன்னு. அதே மாதிரி அதே மாதிரியும் நீங்கள் எடுக்க விருப்பமாக இருக்கா உங்களுக்கு? விருப்பம் இருக்கா உங்களுக்கு?
ஆ விருப்பம் இருக்கு.
அது மாதிரி அன்றைக்கே எண்ணணும், ஒரு மாதம் தள்ளி போடக்கூடாது.
ஆமாம். ஒரு மாதம் எதுக்கு சார்? எதுக்கு ஒரு மாதம்? இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் எலெக்ஷன் வந்தால் அன்றைக்கி நைட்டே ரிசல்ட்டு உங்களுக்கு மறுநாளே ரிசல்ட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ எதுக்கு சார் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் எதுக்கு வெயிட்டிங்கு?
சரிங்க, மக்களுக்கு
இந்த ஸ்கீமை வந்து கண்டிப்பாக மக்கள் தேர்தல் ஆணையம் வந்து கண்டிப்பாக இதை ஸ்டெப் எடுத்து இந்த நடைமுறையை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே, நம்ம கோரிக்கை வைப்போம். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறது பார்ப்போம்.
ஆமாம் சார்,
ஆமாம்.
இது வந்து ரொம்ப வரவேற்கப்படுது.
வெயிட் பண்ணுவோம் சார்.
அதுவும் விஜய் விஜய் வந்து புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு.
ஆமாம் சார்,
இந்த நேரத்தில் விஜயும் வந்து இதை ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும் சார்.
விஜய் அவர்கள் வந்து இது வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து பரிந்துரைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது மாதிரி நீங்கள் மக்கள் கேட்குறாங்க, ஓட்டு போட்டால் மெசேஜ் வரணுன்றாங்க, நீங்கள் அந்த மிஷின் ஓட்டு போடுற மிஷினில் வந்து ஆதாரம் இணைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
பரிந்துரைக்கணும், நல்லா இருக்கும் சார்.
விஜய் தயவு செய்து பரிந்துரைக்குமாறு மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறேன் சார்.
நன்றி நன்றி நன்றிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
நன்றி, thank you sir.